மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்களின் அறிவுறுத்தலின்படி வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி அழகன் ஆலோசனையின்படி சென்னை கிழக்கு மாவட்டம் வில்லிவாக்கம் மேற்கு பகுதி தொண்ணூற்றி நான்காவது வட்டத்தில் சிட்கோ நகர் மூத்த குடிமக்கள் நலசங்கம் மற்றும் அரிமா சங்கம் இணைந்து திராவிட சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. சென்னை கிழக்கு மாவட்ட வில்லிவாக்கம் மேற்கு பகுதி மாவட்ட பிரதிநிதி ஆர். கோபாலகிருஷ்ணன் அவர்களின் ஏற்பாட்டில் வில்லிவாக்கம் சிட்கோ நகர் மூன்றாவது பிரதான சாலையில் நடைபெற்ற திராவிட சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில் கரும்பு வாழைமரம் கட்டி மாக்கோலமிட்டு பொங்கல் வைத்து விளையாட்டுப் போட்டிகள் உடன் திராவிட சமத்துவ பொங்கல் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வில்லிவாக்கம் மேற்கு பகுதி கழக செயலாளர் எட்டாவது மண்டல குழு தலைவர் கு பி ஜெயின் அவர்களும் சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வானவில் விஜய் அவர்களும் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். மேலும் அரிமா சங்க நிர்வாகிகள், சிட்கோ நகர் மூத்த குடிமக்கள் நல சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் வில்லிவாக்கம் மேற்கு பகுதி தொண்ணூற்றி நான்காவது வட்டத்தில் உள்ள மாவட்ட பகுதி வட்ட பாக நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நல்ல கூறி சொல்லி வரும் என் பேரு அங்காளி எரிகாட்டு வேதாளி என்ன.
விளையாட்டு நடக்கிறதோ அங்கெல்லாம்
Second prize S Sandhya. Pooja first prize. Back walk Pooja. Sack race prize R Mridula. Second prize Arunesh. Third prize Mridula second prize. Second prize Yashwin G Yashwin. Third Rushikeswaran. உரியடி.
பாதாள லோகத்தில கூடத்தில நாகாதி நாகருக்கு நல்ல கூறி சொல்லி வரும். என்.
ஒன்று அரிமா சங்கத்தையும் சேர்த்துனாரு, மூத்த குடிமக்களையும் சேர்த்து நம்முடைய தலைவர் சொன்ன ஆணையை நிறைவேற்றும் வகையில் இந்த சமத்துவ பொங்கல் செய்தார். அதற்கு நான் சார்ந்திருக்கிற வில்லிவாக்கம் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து மென்மேலும் நிறைய இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தி பொதுமக்களுக்கு நல்ல சேவை செய்ய வேண்டும் என்று அவர் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.